வணக்கம். அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டிலிருந்து சொத்துக்கள், முதலீடுகள் குறித்த ஆவணங்கள், மின்னணு கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீடு, மகள், மகன் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று முன்தினம் சோதனை நடத்தினர். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக தகவல் வெளியான நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருக்கக்கூடிய திமுக அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு செக் வைக்கும் வகையில் அவரது வீடு மற்றும் மகன் மகள் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று திடீர் சோதனை நடத்தினர். அப்போது சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி 2006 முதல் 2011 வரை திமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதிமுக ஆட்சியில் தொடரப்பட்ட இந்த வழக்கில் 2012 திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் அவரை விடுவித்தது. உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்த நிலையில் திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்த விடுதலை செய்த உத்தரவை சென்னை உயர் நீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் பெரியசாமி மேல்முறையீடு செய்துள்ளார். இதன் விசாரணை நாளை மறுதினம் வரவுள்ளது. உடைக்கப்பட்ட பூட்டு, அதே போல முன்னாள் டிஜிபி ஜாகு, இது போன்று தற்பொழுது வீட்டு வசதி துறை சார்பில் நிலம் ஒதுக்கப்பட்ட விவகாரத்திலும் அமைச்சர் சிக்கினார். இதில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. அதில் சட்டவிரோத பணிமாற்றம் நடந்ததாக கூறி 2022 பெரியசாமியிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல் துரைராஜ் நகர் 2வது தெருவில் உள்ள அமைச்சர் பெரியசாமி வீட்டுக்கு 3 கார்களில் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் 4 பேர், மத்திய அரசின் CRPF படையினர் பாதுகாப்புடன் நேற்று காலை 6:45 மணி முதல் சோதனையை துவங்கினார். அதே போல சீலப்பாடியில் உள்ள அமைச்சர் பெரியசாமியின் மகனும் எம்எல்ஏயுமான செந்தில்குமார் வீட்டிலும், திண்டுக்கல் வள்ளலார் நகரில் உள்ள அவரது மகள் இந்திராணி வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சோதனையில் எதுவும் கைப்பற்றப்படவில்லை என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. அதில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அது தொடர்பான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் தரப்பில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக பார்த்தோமெனால் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பில் விரிவான அறிக்கை தாக்கல் செய்யவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது.